BJP அழுத்தம் கொடுக்கும், நம்ம சார்பா வந்து உச்ச நீதிமன்றத்துல ஏதாவது நிவாரணம் வாங்கும், அதை வச்சு அடுத்த கட்ட அரசியல் பண்ணலாம் அப்படிதான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்க நடந்துக்கிற விதத்தை பார்த்தா அப்படிதான் தெரியுது எனக்கு. அதெல்லாம் வந்து வாய்ப்பு ரொம்ப குறைவுங்க. இன்னொருத்தரை வளர்த்து விட்டு நமக்கே எதிர்காலத்துல இவன் ஆபத்தா மாறிடுவான் அப்படின்னு நினைத்தால் உங்களை பயன்படுத்தத்தான் பார்ப்பாங்களே தவிர உங்களை வளர்த்து விடவே மாட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டு என்ன வேணாலும் பண்ணலாங்க. ஏபிஐ விசாரிக்கணும், வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு நோட்டீஸ் அனுப்புவோம், அது முடியும் தண்ணியும் நோ கொயர்சிவ் மெஷர்னு சொல்லுவாங்க. ஆதவோட பெட்டிஷன்ல இருக்கிற ரெண்டு விஷயம் வந்து சரியில்லை. விஜயெல்லாம் சேர்ந்து நம்மளை முதலமைச்சர் ஆக்கிடுவாங்கன்னு நினைக்கிறாருங்க. அதுதான் எனக்கு ரொம்ப காமெடியா இருக்கு. சரி, அதிமுக எம்ஜிஆர் கட்சி, ஜெயலலிதா கட்சிங்க, அது ஒரு பெரிய சின்னம் இருக்கு, ரெட்டையில சின்னம் இருக்கு, மத்திய அரசாங்கத்தோட ஆளுகிற கட்சியோட கூட்டணி இருக்கு. அப்பனா இதெல்லாம் போதாம இருக்குன்னு அவர் நினைக்கிறாருன்னு தானே அர்த்தம். விஜய் வந்து நம்மளை காப்பாற்றணும், இல்லை விஜயோட பாப்புலாரிட்டியோ இல்லை ஏதோ ஒரு வகையில இந்த சம்பவத்தோட நிழல்கள் எல்லாம் சேர்ந்து நமக்கு அரசியல் உதவி செய்யும். அந்த கொடி பறந்தா கோட்டையில நம்ம கொடி பறக்கும்னு நினைக்கிறதெல்லாம் வந்து எனக்கு என்னமோ அதெல்லாம் காரிய சாத்தியமாவே தெரியலங்க. என்ன காரணம்னா, விஜய்க்கான ஓட்டு என்பது அதிமுக திமுக எதிர்ப்பு ஓட்டு தானே. அதனால எக்ஸ்ட்ரா ஓட்டு வங்கி வேணும்னு நினைக்கிறாரு. அது விஜய் தான் அந்த எக்ஸ்ட்ரா ஓட்டு வங்கின்னு நினைக்கிறாரு. 41 சீட்டுக்கு விஜய் வந்து அதிமுகவோட கூட்டணி போறார், பத்திரிகைகள் எழுதுது. கூட்டணி போன பிறகு விஜயகாந்துக்கு 3 தேர்தலுக்கு பிறகு ஏற்பட்ட கதி வந்து விஜய்க்கு முதல் தேர்தலில் ஏற்பட்டு போயிடும்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர், வழக்கறிஞர் முனைவர் tharasu shyam சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் ஹாக்கி.
நீதிபதிகளுடைய அந்த கோடிட்ட கடுமையான கருத்துக்களை வந்து நீக்கணும் அப்படிங்கிற ஒரு பெட்டிஷனும் வந்து உச்சநீதிமன்றத்துல தாக்கல் செய்ததாக இருக்கட்டும், அதே போல அந்த சிபிஐ கோரியதாக இருக்கட்டும், இவைகள் எல்லாம் வந்து உச்சநீதிமன்றத்தால் வந்து நிராகரிக்கப்படுமா? இல்ல மாண்புமிகு நீதியரசர் சொன்னதுல வந்து ஏதேனும் உச்சநீதிமன்றத்தால அக்யூஸ் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நம்பர் 1ங்க, நீதியரசர் கொடுத்தது ஜட்ஜ்மெண்ட் கிடையாது, ஆர்டர் தான். நீங்க ஒரு WP file பண்றீங்க, WMPங்கிறது ஒரு மிஸ்லைனியஸ் பெட்டிஷன், அதுல வந்து ஒரு டெம்பரரி ரிலீஃப் கேட்குறீங்க.
ம்.
அதுல வந்து அவர் ஒரு ஆணை பிறப்பித்திருக்கிறார், ஒரு ஆர்டர். ஆர்டரில் நீங்க மாடிஃபிகேஷன் வேணும்னா நீங்க செய்ய வேண்டிய முதல் ஸ்டெப் என்னன்னா அதே நீதிபதி கிட்ட மனு போடுறது தான். அப்படியும் ஒரு மனு இருக்கு, ரிவ்யூ ஒன்று போட்டிருக்காங்க. அது யாரோ ஒரு வழக்கறிஞர் போட்டதா சொல்றாங்க, அது எப்படி போட்டாங்கன்னு தெரியல.
ம், ம்.
அது அது காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர்னாங்க.
ஓ!
அப்போ அதை போட்டிருக்காங்க. பேர் ஏதோ சூரியபிரகாசன் நினைக்கிறேன், சரியா எனக்கு நினைவில் இல்லை, செய்தியில படிச்சதுதான். ஸோ அது அந்த குழப்பம் ஒன்றும் தனியாக நடந்துகிட்டு இருக்கு.
லீகல் ஃப்ரண்ட் எப்பவுமேங்க கோஆர்டினேட்டடா இருக்கணும். ஆள் ஆளுக்கு வந்து மனு போடக்கூடாது. ஏன்னா ஒட்டுமொத்தமா எல்லா மனுவையும் டிஸ்மிஸ் பண்ணி விட்டுருவாங்க. அப்போ உச்சநீதிமன்றம் என்ன விஜய் தரப்புக்கு நிவாரணம் தரும்னா பெரிய நிவாரணம் தராது. மேக்சிமம் வந்து அட்மிட் பண்ணி நோட்டீஸ் ஆர்டர் பண்ணலாம். ஏன்னா ஒரு ஜட்ஜு போட்ட ஒரு இடைக்கால உத்தரவுல சில பகுதிகள் ஆட்சேபகரமாக இருந்ததுன்னா அதுக்குள்ள உச்சநீதிமன்றம் வராது. ஜட்ஜு கிட்ட பெட்டிஷன் போடுங்கன்னு சொல்லுவாங்க, அவ்வளவுதான் மேக்சிமம். இல்லை இதெல்லாம் நாங்க என்டர்டெயின் பண்ண முடியாதுன்னு சொல்லி அப்படியே விட்டுறலாம். இல்ல பிஜேபி அழுத்தம் கொடுக்கும், நம்ம சார்பா வந்து உச்ச நீதிமன்றத்துல ஏதாவது நிவாரணம் வாங்கும், அதை வச்சு அடுத்த கட்ட அரசியல் பண்ணலாம் அப்படிதான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்க நடந்துக்கிற விதத்தை பார்த்தா அப்படிதான் தெரியுது எனக்கு.
ஓகே.
அதெல்லாம் வந்து வாய்ப்பு ரொம்ப குறைவுங்க.
ஓகே.
அரசியல் கட்சி மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க, இன்னொருத்தரை வளர்த்து விட்டு நமக்கே எதிர்காலத்துல இவன் ஆபத்தா மாறிடுவான் அப்படின்னு நினைத்தால் உங்களை பயன்படுத்தத்தான் பார்ப்பாங்களே தவிர உங்களை வளர்த்து விடவே மாட்டாங்க.
சார், இப்போ இந்த அஸ்ரா கார்க்கினுடைய இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வருங்காலங்களில் விஜயை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? அதேபோல மக்கள் மத்தியிலே எழும்பக்கூடிய கேள்வி என்பது, ஏன் இந்த அரசு இவ்வளவு தயக்கம் காட்டுகிறது? மதுரை கிளை நீதிமன்றம் அழகாக அவர்களுடைய முன்ஜாமீனை ரத்து செய்துவிட்டது. நிர்மல் குமார், புஸ்ஸி ஆனந்த் ஆகியோரை இந்நேரத்திற்கு கைது செய்திருக்க வேண்டாமா என்ற ஒரு ஐயம் மக்கள் மத்தியில் இருக்கிறது அல்லவா?
இருக்குங்க. அதுல ஒரு சிக்கல் இருக்கு. என்னன்னாங்க, பொதுவா நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம்லாம் அடிக்கடி என்ன சொல்லுதுன்னா, கைது பண்ணுவதற்கு நீங்க அவசரம் காட்டாதீங்க, வழக்க துரிதமா முடிங்க, bail is the rule, jail is exception. இதுதான் வந்து தொடர்ந்து சொல்றது, எப்பவும் தொடர்ந்து சொல்றது இதாங்க.
எக்செப்ஷன்.
என்ன காரணம்னா, வன்குற்றங்கள், பெரிய பாலியல் வன்கொடுமை அப்படியான குற்றங்கள்ல ஈடுபட்டுட்டாங்க அப்படின்னா அவன் தப்பிச்சு ஓடி போயிடுவாங்கிற பயம் இருக்கும்போது நீ கைது பண்ணி ஜுடிஷியல் கஸ்டடியில வைக்கணும். இப்ப இது வந்து 40 பேர் இறந்துருக்கிறாங்க. இந்த இறந்ததுக்கான பல பல கட்ட விசாரணைகள் நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து ஒரு 2 பேர் 3 ஆர்கனைசேஷன், இப்போ உதாரணமா கீழே இருக்கிற ஆர்கனைசர் அவன் தான் பெட்டிஷன் போட்டு பெர்மிஷன் வாங்கியிருக்கான், அவனை நீங்க அரெஸ்ட் பண்ணிட்டீங்க. அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் இருக்கவங்க சம்பவத்தோட நேரடியா தொடர்பு இருக்காது. இப்போ புஸ்ஸி ஆனந்தோட நேரடி தொடர்புன்னு இதுல நீங்க என்ன பண்ண முடியும்? ஆனா புஸ்ஸி ஆனந்த் ரெஸ்பான்சிபிள், பொதுச் செயலாளருங்க முறையில் ரெஸ்பான்சிபிள். ஒரு உதாரணம் சொல்றேன், இந்திரா காந்தி அம்மா கொலை முயற்சி வழக்குங்க 1977. அவங்க வந்து பிரைம் மினிஸ்டரா இருந்து தோத்து போய் அவ வரும்போது திமுக கருப்பு கொடி காட்டுது. ஏன்னா அவங்க ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணதுனால. லோக்கல் ஆர்கனைசேஷன் மதுரைக்காரங்க ஏற்பாடு பண்ணி கருப்பு கொடி காட்டுறாங்க, பெரிய கலவரம் ஆயிருது. இந்திரா காந்தி அம்மா பேர்ல அடி விழுந்துருது. ரத்த வழியா காந்தி கிராம ரயில்வே ஸ்டேஷன்ல உட்கார்ந்ததுனால நான் கண்ணால பார்த்தவன்.
ஓ!
இந்திரா காந்தி கொலை முயற்சி வழக்கு மதுரை திமுக காரன் பேர்ல இல்ல, கலைஞர் பேர்ல, பேராசிரியர் பேர்ல.
கலைஞர் பேர்.
அவங்க விடுதலை ஆயிட்டாங்க. பின்னாடி உள்ளூர் திமுக காரங்க பேர்ல வந்து சில இது வந்துச்சு.
அப்போது அருவருக்கத்தக்க ஒரு கருத்தை கலைஞர் கருணாநிதி அவர்கள் கூறியதாகவும் கேள்விப்பட்டோம்.
ஆனா கலைஞர்
அது உண்மையா?
அது பத்திரிகை செய்திகள்ல அந்த காலகட்டத்தில் என்ன ப்ராப்ளம்னா, ஒவ்வொரு பத்திரிகையும் வெவ்வேறு மாதிரி எழுதியிருக்கோம். வீடியோ கருத்து, வீடியோ ஆதாரங்கள் அது வந்து எதுவும் கிடையாது. ஏன்னா அப்போ வீடியோ கேமராங்கிறதே கிடையாது.
ம்.
அதனால அதை சரியாக துல்லியமா சொல்ல முடியாது. ஆனா இது வந்து சட்டப்படி இருக்கிற மதுரை செஷன்ஸ் கோர்ட்ல நடந்த கேஸுங்க.
ஓகே.
அதுக்கு பிறகு இந்திரா காங்கிரஸோட கூட்டணியே வச்சாச்சு. அப்பவும் இந்த கேஸ் நடந்தது.
ம்.
ரெண்டு பேரும் விடுதலை ஆனாங்க. ஒரு சிலருக்கு தண்டனை கிடைச்சது. அப்பீல்ல அவங்க விடுதலை ஆனாங்க. இதுல கலைஞரையும் பேராசிரியரையும் கைது பண்ணணுங்கிற அவசரம் எல்லாம் யாரும் காட்டல.
ம்ஹ்ம்.
இன்னொன்னு, பொதுவா இப்ப ஏபி பெண்டிங்ல இருக்கும்போது ஏபி போட்டாங்கன்னு தெரியுது, கைது பண்ணணும்னா அவங்க லீகல் ஒப்பீனியன் வாங்குவாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட். அவங்க வேண்டாங்கன்னு தான் சொல்லுவாங்க. என்ன காரணம்னா, ஏபியில நம்ம ஆர்கியூ பண்ணுவோம் இல்லைங்களா? ஆர்கியூ பண்ணும்போது ஏன் அவசரப்பட்டு கைது பண்ணீங்கன்னு கோர்ட்டு கேட்கும். அப்போ மதுரை கோர்ட்டு கேட்கட்டும்னு வெயிட் பண்ணாங்க. மதுரை கோர்ட்டு ஏபியை வந்து டிஸ்மிஸ் பண்ணி விட்டுருச்சு. ஏபி டிஸ்மிஸ் பண்ண உடனே கைது பண்ணிருக்கலாம்ல அப்படின்னு கேட்கறாங்க. ஏற்கனவே அதுல 3 பேர் ஒரு பிரைமரி ரெஸ்பான்சிபிலிட்டி கீழே இருக்கவங்க, அவங்கள கைது பண்ணியாச்சு. இவங்களுக்கு செகண்டரி ரெஸ்பான்சிபிலிட்டி தான். இன்னும் சொல்ல போனா ரெஸ்பான்சிபிலிட்டின்னு அது நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியாதுங்க. அதாவது புஸ்ஸி ஆனந்த் பேர்லயோ நிர்மல்குமார் பேர்லயோ இவர்கள் தான் காரணம் அப்படின்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க? ஆனா அவங்களும் காரணம் அப்படின்னு நம்ம வந்து விசாரணை ஃபேக்ட் ஃபைண்டிங் கமிஷன் நாளைக்கு குற்றம் சாட்டலாம், அது வேற விஷயம். எஸ்ஐடி நாளைக்கு குற்றம் சாட்டலாம், வேற விஷயம். அவங்க பழைய எஃப்ஐஆரே இது பண்ணிட்டு நல்லிஃபை பண்ணிட்டு புது எஃப்ஐஆர் போடலாம், இல்ல கூடுதல் எஃப்ஐஆர் போடலாம். இது எல்லாமே பின்னாடி நடக்கிற விஷயம். இன்னைக்கு அது நடக்கல. எனவே அந்த கைதுக்கு வந்து அவசரம் காட்டாதுன்னு தான் நான் நிறைய இடத்துல சொன்னாங்க. இது கைதெல்லாம் ஒன்றும் ஆகாது, கைது நடவடிக்கை அவசரம் காட்டப்பட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம்னு வெயிட் பண்ணுவாங்க. இப்போ அதான் நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே. ஓகே.
சுப்ரீம் கோர்ட்டு என்ன வேணாலும் பண்ணலாங்க. ஏபி விசாரிக்கணும், வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு நோட்டீஸ் அனுப்புவோம், அது முடியும் தண்ணியும் நோ கொயர்சிவ் மெஷர்னு சொல்லுவாங்க. நிறைய இதில் வழக்கில் அதை நம்ம பார்க்குறோம், நோ கொயர்சிவ் மெஷர்மாங்க. ஆதவோட பெட்டிஷன்ல இருக்கிற ரெண்டு விஷயம் வந்து சரியில்லை. அதாவது எக்ஸ்பெஞ்சிங் த ரிமார்க், அது வந்து ஜட்மெண்ட் ரிமார்க் கிடையாது, அது வந்து ஒரு இடைக்கால உத்தரவு பேர்ல இருக்க ரிமாண்டு. மெயின் பெட்டிஷன் இன்னமும் still pending before the same judge. அப்படின்னா சேம் ஜட்ஜு கிட்ட தான் நீங்க போய் அந்த கோரிக்கை வைக்க முடியும். ஐயா நீங்க இப்படி சொல்லிட்டீங்க, இது எங்களோட கட்சியோட எதிர்காலத்தை பாதிக்குது, இதை நீங்க ரிமூவ் பண்ணுங்கன்னு பெட்டிஷன் போட்டா ரிமூவ் பண்ணாலும் பண்ணலாம். அது சுப்ரீம் கோர்ட் ரிமூவ் பண்ணுமாங்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தேகம் இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, ஆதவோட பெட்டிஷன்ல அந்த கான்ஸ்பிரசி தியரி சில பெட்டிஷன்ல செந்தில் பாலாஜி பேரையே போட்டிருக்காங்க,
ஓ!
இதுல வந்து அப்படியான எதுவுமே சொல்லலை. இப்படி நிறைய முரண்பாடுகள் இருக்கு. ஒவ்வொரு பெட்டிஷனுக்கு இடையிலும் இவ்வளவு முரண்பாடு இருக்கு. அப்ப சுப்ரீம் கோர்ட்ல வந்து அது எல்லாத்தையும் தமிழ்நாடு அரசு தரப்பு எடுத்து வைக்கத்தான் செய்யும். இப்போ ஒட்டு மொத்தத்துல லீகல் பேட்டில் மூலமாவே இந்த அரசியலை கொண்டு போகலாம். இப்ப விஜய் வந்து இனி டூர் போல, வெறுமனே கோர்ட்டு சட்ட போராட்டம் மூலமாவே நம்மளை லைம் லைட்ல வச்சுக்கலாம்னு அவர் நினைக்கிறாரு.
அது கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆகுனாங்க, அது புளிச்சு போயிடும்.
ம்.
மக்களுக்கு வந்து உடனே கவனம் மாறிடுங்க. இதோட ஒரு பெரிய சம்பவம் நடக்கும், அதை நோக்கி ஜனங்க போயிடுவாங்க.
ம்.
அதுக்கு பிறகு இது வந்து பெரிய அளவுக்கு பேசப்படுற பொருளாவே இருக்காது.
ஓகே.
இப்போதைக்கு விஜய் வந்து கல்யாண மண்டபத்துல போய் எல்லாரையும் பார்த்து பேசுறதுங்கிறது அடுத்த சில நாட்கள் செய்தியாக மாறும்னு நான் யோசிக்கிறேன்.
சார், இறுதியான ஒரே ஒரு விவகாரமாக டிடிவி தினகரன் அவர்கள் பொது வெளியில ஒரு சார்ஜ் வச்சாரு. இந்த மரணம், இந்த ஒரு துயர சம்பவத்தில் கூட திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அரசியல் செய்றாரு. கூட்டணியை பேசிட்டு இருக்காரு தவெகவோட அப்படின்ற ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருந்தாரு. நேற்றைய தினம் தன்னுடைய அந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ங்கிற அந்த பிரச்சாரத்துல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிய அந்த பேச்சு ரொம்பவே வைரலாச்சு. பாருங்க அங்க கொடி பறக்குது, பிள்ளையார் சுழி வந்து போட்டாச்சு அப்படின்னு சொல்லி தவெக கொடியை பார்த்து அவர் வந்து சொன்ன அந்த வார்த்தை. அப்ப உண்மையிலேயே இப்போ கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது ஒரு புறம் நடந்து கொண்டு இருக்கிறதா? இந்த பேச்சை நம்ம எப்படி பார்க்கிறது? திரு எடப்பாடி பழனிசாமி ரொம்ப ஆரவாரமா பேசினாரு.
விஜயெல்லாம் சேர்ந்து நம்மளை முதலமைச்சர் ஆக்கிடுவாங்கன்னு நினைக்கிறாருங்க. அதுதான் எனக்கு ரொம்ப காமெடியா இருக்கு. சரி, அதிமுக எம்ஜிஆர் கட்சி, ஜெயலலிதா கட்சிங்க, அது ஒரு பெரிய சின்னம் இருக்கு, ரெட்டையில சின்னம் இருக்கு, மத்திய அரசாங்கத்தோட ஆளுகிற கட்சியோட கூட்டணி இருக்கு. அப்பனா இதெல்லாம் போதாம இருக்குன்னு அவர் நினைக்கிறாருன்னு தானே அர்த்தம். விஜய் வந்து நம்மளை காப்பாற்றணும், இல்ல விஜயோட பாப்புலாரிட்டியோ இல்ல ஏதோ ஒரு வகையில இந்த சம்பவத்தோட நிழல்கள் எல்லாம் சேர்ந்து நமக்கு அரசியல் உதவி செய்யும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு.
ம்.
அதுதான் இதை காட்டுது. அப்ப அந்த கொடி பறந்தா கோட்டையில நம்ம கொடி பறக்கும்னு நினைக்கிறதெல்லாம் வந்து எனக்கு என்னமோ அதெல்லாம் காரிய சாத்தியமாவே தெரியலங்க. என்ன காரணம்னா, விஜய்க்கான ஓட்டு என்பது அதிமுக திமுக எதிர்ப்பு ஓட்டு தானே. ரெண்டு கழகமும் வேண்டாங்க, திமுகவும் சரியில்லை, அதிமுகவும் சரியில்லை, பிஜேபி எங்களோட கொள்கை எதிரி, மற்றவங்களாம் அரசியல் எதிரி. அப்போ நான் விஜய் முதலமைச்சர், விஜய் முதலமைச்சராக்குவதற்கு தவெக உழைக்கணும், இதானே பாயிண்ட், வேற பாயிண்டே கிடையாது இல்ல. அது எப்படி எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்குவதற்கு அவங்க உழைப்பாங்க? அதுலயே அவங்க பிடிக்கிடுவாங்க. சரிங்க, புது கட்சி வந்த உடனே அந்த கட்சியில வந்து ஆக்டிவா முதல்ல சேர்றதே வந்து பழைய கட்சியோட அரசியல் பிரமுகர்களோட குடும்ப வாரிசு தாங்க. நீங்க ஊர்கள்ல எல்லாம் கேட்டோம்னா அரசியல் கட்சி ஒன்றிய செயலாளர் இருப்பாரு, அப்புறம் ஒன்றிய செயலாளர் பதவி போயிருக்கும், அவரோட மகன் சரிப்பா நீ விஜய் கட்சியில சேர்ந்துக்க ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம், அப்படிதான் குடும்பத்துக்குள்ளதான் அரசியல் இருக்கு திருப்பி. அப்ப அவங்க என்ன ஆவாங்க அப்படின்னா, இது நமக்கு சரிப்பட்டு வராதுங்க, விஜயோட ஸ்டாண்டு, விஜய் இப்போ விஜயகாந்த் மாதிரி 41 சீட்டுக்கு விஜய் வந்து அதிமுகவோட கூட்டணி போறார், பத்திரிகைகள் எழுதுது. கூட்டணி போன பிறகு விஜயகாந்துக்கு 3 தேர்தலுக்கு பிறகு ஏற்பட்ட கதி வந்து விஜய்க்கு முதல் தேர்தலே ஏற்பட்டு போயிடும்.
<laughs>
ஆகுமா ஆகாதா?
பல பேர் வந்து ஜானகி, சிவாஜி கணேசன் ஆகியோருடைய கூட்டணிய வந்து ஒப்பிட்டு சொல்றாங்களே! அப்படி ஒருவேளை
இல்ல, சிவாஜி அப்படி சொல்ல முடியாதுங்க. ஏன்னா சிவாஜி எந்த காலத்துலயுமே அவர் நல்ல பாப்புலர், பெரிய லீடர், பெரிய ஹீரோ. ஆனா அந்த பொலிட்டிக்கல் லீடர் அப்படி அவர் கிடையாதுங்க. அவரோட சுவாபம் அது. அதெல்லாம் அதனால அப்படி ஒப்பிட முடியாது. விஜயை பொறுத்த வரைக்கும் பாப்புலர் ஸ்டார், அதுல ஒன்றும் எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஒரு இளைஞர் பட்டாளம் அவரை விரும்புகிறது, ஒரு 30 வயசு கீழே. அது எப்போதுமே வந்து 8 to 10% தான். இப்போதும் 8 to 10% தான். இவ்வளவுத்துக்கும் பிறகும் அவ்வளவுதாங்க இருக்கும். அந்த 8 to 10% சேர்ந்தா அப்படின்னு இவங்க கணக்கு போடுறாங்க. அதாவது பிஜேபிக்கு இவ்வளவு பெர்சன்ட், அதிமுகவுக்கு இவ்வளவு பெர்சன்ட், விஜய்க்கு இவ்வளவு பெர்சன்ட், ஆக மொத்தம் இவ்வளவுன்னு. அரசியல் வந்து வெறும் கணிதத்தின் அடிப்படையில வாக்கரசியல் டிசைட் ஆகுறது கிடையாது. அது இமோஷன் தாராளமா.
2 + 2 0வா கூட ஆகுன்றீங்க.
ஏன்னா அதுல வந்து இமோஷன்ஸ் இருக்குங்க, லோக்கல் பாலிடிக்ஸ் இருக்கு, மாநில அரசியல் இருக்கு, மாநில உணர்வுகள் இருக்கு, நிறைய விஷயம் இருக்கு.
ம்ஹ்ம். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அண்மை காலத்துல பார்க்கிறோம் ரொம்பவே ஏங்கிக் கொண்டிருப்பது போலவும், இப்பொழுது காலைல பார்க்கிறோம் டாக்டர் அன்புமணி அவர்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்து கூறியிருக்கிறதாகவும், அதேபோல ராமதாஸ் ஐயாவை மருத்துவமனையிலேயே சந்தித்து அவர் நலம் விசாரித்ததாக கூறப்பட்டாலும் கூட, கூட்டணி சம்பந்தமாகவும் அவரிடம் பேசியதாகவும்லாம் கூட செய்திகள நம்ம பார்த்ததெல்லாம் பார்க்க முடிந்தது.
இல்ல
அப்போது நீங்க சொன்னது வந்து ஒரு பக்கம் மத்திய அரசு பாஜகவும் நம்முடன் உடன் இருக்கிறது. இரட்டை இலை அதிமுக அந்த பிரிவிலேஜ் நம்மள்ட்ட இருந்தும் கூட திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு போதாமையின்மைங்கிற ஒரு மனப்பான்மை இருக்கா?
போதாம இருக்குங்க. அவர் வந்து சீனியர் பொலிட்டீஷியனுங்க, அவர் கணக்கெல்லாம் நல்லா தெரியும். வெளியில மேடையில பேசுறது வேற, உள்ளுக்குள்ள போடுற கணக்கு வேற. அதனால எக்ஸ்ட்ரா ஓட்டு வங்கி வேணும்னு நினைக்கிறாரு. அது விஜய் தான் அந்த எக்ஸ்ட்ரா ஓட்டு வங்கின்னு நினைக்கிறாரு. அதெல்லாம் நான் தவறுன்னு சொல்லல. அது சாத்தியமா? இப்ப உதாரணமா அன்புமணி, நீங்க சொன்னதுதான். அன்புமணி எத்தனை சீட்டு கேட்பாரு? விஜய்க்கு கீழே சீட்டு வாங்கிக்குவாரா? டாக்டருமே அதுல சேர்ந்துடுறாருன்னு வச்சுங்க, அவர் அன்புமணி கீழே சீட்டு வாங்கிடுவாரா? எப்படிங்க சாத்தியம் இதெல்லாம்? பிஜேபி அதிமுக கூட்டணிக்குள்ள மத்தவங்க போனாலே அங்க கணக்கு இடிக்குது. 100 மார்க் தானங்க பரிச்சு எழுத முடியும், 200 சுச்ச மார்க்கா பரிச்சு எழுதுவீங்க?
கண்டிப்பா.
இதெல்லாம் வந்து ராங் அட்டம்ப்ட்டுங்க. இதுல எப்படி இதாகும்னா, இவங்க எப்படி போய் போய் கடைசியில வந்து விஜய் கூட்டணிக்கு வருவார் வருவாருன்னு எல்லாரும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஜனவரி மாசம் பிப்ரவரி மாசம் அப்படி இல்லைன்னு ஆகும்போது ரொம்ப பெரிய பின்னடைவா மாறிடும்.
ஓகே. இதில் அரசியல் நஷ்டம் அடைய போவது திரு எடப்பாடி பழனிசாமி தான் என்று.
கண்டிப்பா. அதாவது திமுக எதிர்ப்பு அது ஓகேங்க, அது அவர் அப்படிதான் சொல்லி ஆகணும், வேற வழி கிடையாது. அப்ப திமுகவை எதிர்த்து இன்றைய தேதிக்கு வந்து அதிமுகவும் பிஜேபியும் தான். ஒருவேளை அன்புமணி அந்த கூட்டணிக்கு வரலாம், வரக்கூடாதுன்னு நான் சொல்லலை.
அப்படி வந்தா அது வந்து ஓரளவுக்கு அப்படியே பொருந்தி ஓடிட்டே இருக்கும். 4 வகையான கூட்டணிகள் உண்டுங்க. நேச்சுரல் அலையன்ஸ்மாங்க, இயற்கை கூட்டணி, அதெல்லாம் இப்ப இல்லை. வானவில் கூட்டணி, ரெயின்போ அலையன்ஸ், அண்ணா காலத்துல 67 கூட்டணி, வானவில் எல்லா கட்சியும் இருக்குங்க, ஒரே ஒரு பொது நோக்கம் தான் வானவில் கூட்டணி. வானவில் கூட்டணியை உருவாக்க முயற்சி செய்யணும்னா நிஜமாவே மழை பெஞ்சு வானவில் வரணும். ரேக்டாக் அலையன்ஸ் இருக்குங்க, ஒட்டு துணி கூட்டணி, கதம்பம். கடைசி நேரத்துல எதையாவது ஒண்ணு சேர்த்து, வேற வழியே இல்லைங்க, இதையும் அதையும் சேர்த்து ஒரு துணியை தைச்சு போடுவோம். 4வது கூட்டணி வெயில் அலையன்ஸ்மாங்க, முக்காடு கூட்டணி. அது அப்பப்போ நடக்குங்க. இப்ப பேசுறாங்க வைக்கிறாங்கன்னு வரலாம், முக்காடு கூட்டணி கணக்கு தான். முக்காடு கூட்டணிகள் பெரும்பாலும் தேராது, ரேக்டாக் அலையன்ஸும் தேராது, நேச்சுரல் அலையன்ஸ் இல்லை. வானவில் கூட்டணியை அமைப்பதற்கு இடம் இல்லை, பத்தாது. அதாவது 234 சீட்டை அண்ணா வந்து பிரிச்சப்ப அண்ணா முதலமைச்சர் வேட்பாளர் இல்லைங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கணும் எல்லாரும்.
ஓகே. நிச்சயமா சார். இந்த கரூர் ஸ்டாம்பீடு, அது தொடர்ந்து பல சட்ட நுணுக்கங்கள், அதைத் தொடர்ந்து பின்னணி அரசியல்கள், இது சார்ந்த பல உங்களுடைய டீட்டெயில்டு அனாலிசிஸ ரொம்ப தெளிவாக எங்க நேயர்களுக்கு ரொம்ப அழகாக பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.